சுத்தமாயிலவே வித்தக நாயகி சத்திய வாணியும் இன்னமும் கற்பதாய் முன்னவர் கூறுவர். வித்தக நாயகி சத்திய வாணியும் இன்னமும் கற்பதாய் முன்னவர் கூறுவர். புத்தகத் தேர்வினை சுத்தமாய் தேர்ந்தெடு, இத்தரை வாழ்ந்திட இன்றியமையாதது. புத்தக தேர்வினை சுத்தமாய் தேர்ந்தெடு, இத்தரை வாழ்ந்திட இன்றியமையாதது. கடந்த கால நிகழ்வுகளை கண்முன்னே கொண்டு வந்து புதையல்களை தேடி புதுப்பித்துக் கொண்டாலே புதுமையும் கிடைக்கும், புரட்சியும் வெடிக்கும். மாக்களாய் இருந்தோரை மனிதர்களாய் மாற்றியதற்கும், மனிதராய் இருப்போரை புனிதராய் ஆக்குவதற்கும் புத்தகத்தை படித்தறிந்து புது ஞானம் பெற்றவர்கள் மகான்களாயானார்கள் மண்ணுலகில் நிறைய உண்டு. புத்தகம் மணக்கும், புது இன்பம் கொடுக்கும். வாசிக்கா நாட்களெல்லாம் சுவாசிக்கா நாட்கள் என்பர். ஔவையும் பாடினாள் அன்னை நமக்கு. ஓதாமல் இருக்காதே ஒரு நாளும் இனியது. வாழ்க்கைக்கு வழிகாட்டும் வழிவகைகள் பல உண்டு. சேர்க்கையின் சிறப்பு கூட செவிடும் சிறப்பாக. கலங்கரை விளக்கம் போல் கரைசேர உடனிருக்கும். கலங்கிய நெஞ்சத்தை கை கொடுத்து தூக்கிவிடும். நண்பனாய் இருந்து நல்வழி நடக்க வைக்கும். பகுத்தறிவு வளர்வதற்கு பக்கபலமாய் உடனிருக்கும். அறிவு பசிக்கு அன்றாடம் தீனி போட்டால் அகிலம் சிறக்க அத்தனையும் செய்திடலாம். தேடி படித்திடுவோம் தேவையான புத்தகத்தை, நாடி படித்திடுவோம் நல்ல பல கருத்துக்களை, பாடி கழித்திடுவோம் பைந்தமிழ் பாடல்களை, கூடி மகிழ்ந்திடுவோம் குவலயம் இனிக்கும்படி. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.